ஒரு சிறிய தொழிற்சாலையில் திங்கள் முதல் வெள்ளி வரை உற்பத்தி செய்யப்பட்ட பொருட்களின் தரவுகள் கீழே உள்ள வரைபடத்தில் கொடுக்கப்பட்டுள்ளன. எக்ஸ் ஆக்சிஸ்ல கிழமைகளோட பெயர்களும் ஒய் ஆக்சிஸ்ல உற்பத்தி கிலோ கணக்குலையும் கொடுத்திருக்காங்க. ஒரு அலகு ஈக்குவல் டு ஐம்பது கிலோ அப்படின்னு இருக்கு. வினா எண் ஒன்று, தொழிற்சாலையின் வார உற்பத்தியின் வீச்சு என்ன? வீச்சு அப்படின்னா அதிகபட்ச மதிப்பு மைனஸ் குறைந்தபட்ச மதிப்பு. இதுல அதிகபட்ச மதிப்பு எது? முன்னூறு, குறைந்தது நூற்றி இருபத்தி ஐந்து. இரண்டையும் கழிச்சிட்டா நூற்றி எழுபத்தி ஐந்து. அப்ப தொழிற்சாலையோட வார உற்பத்தியின் வீச்சு நூற்றி எழுபத்தி ஐந்து. ஆப்ஷன் சில இருக்கு, டிக் பண்ணிக்கோங்க. வினா எண் இரண்டு, வெள்ளிக்கிழமை உற்பத்தி பத்து சதவீதம் குறைந்திருந்தால் அந்த நாளின் உற்பத்தி எவ்வளவாக இருக்கும்? நமக்கு கொடுக்கப்பட்டிருக்க தரவுகள்ல வெள்ளிக்கிழமையோட உற்பத்தி முன்னூறு, அதுல பத்து சதவீதம் குறையுதுன்னு சொல்லியிருக்காங்க. அப்ப முன்னூறுல பத்து சதவீதம்னா முன்னூறு இன்ட்டு பத்து பை நூறு அடிச்சு கொடுத்துட்டோம்னா மூணு இன்ட்டு பத்துன்னு கிடைக்கும், அதாவது முப்பது. அப்போ முன்னூறுல இருந்து நம்ம முப்பதை குறைக்கணும். குறைச்சா இருநூற்றி எழுபது. அப்ப வெள்ளிக்கிழமையோட உற்பத்தியில பத்து சதவீதம் குறைந்தா அந்த நாளோட உற்பத்தி இருநூற்றி எழுபதா இருக்கும். அது ஆப்ஷன் பில இருக்கு, டிக் பண்ணிக்கோங்க.